மதுரை சிம்மக்கல் வாசன் கண் மருத்துவமனையின் எண்பதாவது கிளையில் அதிநவீன அறுவை சிகிச்சை அரங்கம் திறப்பு விழா நடைபெற்றது. தலைமை அதிகாரி டாக்டர் கமல் பாபு இதை திறந்து வைத்து பேசினார். மருத்துவமனை இயக்குநர் சுந்தர முருகேசன் பொது மேலாளர் பன்னீர்செல்வம் மார்க்கெட்டிங் துறை தலைவர் விஜயன் பிரான்சிஸ் மற்றும் மருத்துவர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
பண்றோம்னா ரெண்டு மணி நேரம் பக்கத்துல ஆகும். மேக்ஸிமம் ஃபார்ட்டி மினிட்ஸ்ல இங்க முடிக்கிற அளவுக்கு இருக்கு.
இப்போ நடமாடும்
பொதுவாக கிட்டத்தட்ட அந்த கேம்ப் மாதிரி தான் நம்ம பண்ற மாதிரி வரும். அது ஸ்கிரீனிங் தான் நம்மளால பண்ண முடியும். ஓரளவுக்கு பேசிக் ஸ்கிரீனிங் பண்ண முடியுமே தவிர அங்க ட்ரீட்மெண்ட் நம்ம கொடுக்கறது எப்பயுமே சாத்தியப்படாது. ஏன்னா நம்ம தேட்டர் என்னதான் நம்ம வச்சிருந்தாலும் அந்த கிளீன் செப்சிஸ் நம்மளால கொண்டு வர முடியாது. ஒரு ப்ராப்பர் தேட்டர் செலவுனா கண்ணுங்கிறது ரொம்ப ரொம்ப சின்ன ஆர்கன். ரெண்டாவது க்ளோஸ்ட் ஆர்கன். ஒரு சின்ன ஒரு கிருமி உள்ள போச்சுன்னா கூட கம்ப்ளீட்டா ஃபாஸ்டா ஸ்ப்ரெட் ஆகி கம்ப்ளீட்டா ஆகிடும். ஸோ அந்த வந்து ஃபெசிலிட்டிஸ் வந்து ஒரு ஸ்க்ரீன் பண்றதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குமே தவிர ஒரு சர்ஜிக்கல் செட்டப்க்கு அது எந்த அளவுக்கு வந்து இது வரைக்கும் நான் யாரும் அந்த அளவுக்கு பண்றது இல்லை.
இப்போ மேக்ஸிமம் நீங்கள் சிட்டி
ஆல்ரெடி இப்போ சிவகங்கையில் ஒரு பிரான்ச் இருக்கு, பரமக்குடியில் ஒரு பிரான்ச் இருக்கு, காரைக்குடியில் ஒரு பிரான்ச் இருக்கு. இது பத்தாவதுக்கு இப்போ நம்ம டைஅப்பா போறோம். இப்போ மேலூர்ல பாத்தீங்கன்னா ராவ் ஹாஸ்பிட்டல் ஒரு ஹாஸ்பிட்டல் நம்ம டைஅப் வச்சிருக்கோம். ஸோ நம்ம டீம் வாரம் அங்க போய் அங்க போய் பேஷண்ட் ஸ்கிரீன் அங்க கூட்டு வரோம். அதே மாதிரி நம்ம ஆண்டிப்பட்டி பக்கத்துல அங்க ஒரு சென்டர் வச்சிருக்கோம். ஸோ இது மாதிரி இப்போ அடுத்து வந்து இதுக்கு பேர் வந்து டிஸ்ட்ரிக்ட் மாடல்னு சொல்லுவோம். இது மாதிரி அங்கங்க போய் நம்ம டைஅப்ஸ், ஏன்னா அந்த இடத்துல வந்து அவ்வளவு பெரிய ஹாஸ்பிட்டல் போகும்போது எங்களுக்கு மெயின் சேலஞ்ச் டாக்டர்ஸ் கிடைக்காது. ஏன்னா பெரிய சிட்டிக்கு டாக்டர்ஸ் கிடைப்பாங்க, சின்ன சிட்டி கிடைக்காது. ஸோ அந்த மாதிரி சென்டர் ஸ்கிரீனிங் பண்றதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். So we are reaching every. இப்போ அடுத்து வந்து நம்ம வந்து சின்ன சின்ன ஊர்ல Sivakasi, Tenkasi we are planning அந்த எக்ஸ்பெக்ட் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது சார். வாசனை பொறுத்த வரைக்கும் எந்த வாசன் போனீங்கனாலும் ஒரே டாரிஃப் தான் இருக்கும். அஃப்கோர்ஸ் மெஷின்ஸ் வந்து நம்ம அட்வான்ஸ் நம்ம மூவ் ஆகிட்டே இருக்க வேண்டியது வரும். பட் நீங்க நம்ப மாட்டீங்க, கேட்ராக்ட் சர்ஜரி இங்க வந்து starting from five thousand rupees தான் வச்சிருக்கோம். ஆல் இன்க்ளூசிவ் ஃபைவ் தௌசண்ட் எல்லாம் சேர்த்து. நான் சொல்றது டாப் டு பாட்டம் வித் நல்ல ஃபோல்டபிள் லென்ஸோட ஊசி இல்லாத லேசர் மெடல் பண்ற surgery starting from five thousand வந்து. ஸோ எங்களோட வாசனை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துக்கும் ஒரே டாரிஃப் தான் இருக்கும். நீங்க இங்க வந்தாலும் சரி, சென்னை வாசன் போனாலும் சரி, எங்க போய் அதே லென்ஸ் எந்த ரேட்டு கேட்டாலும் ஒரே டாரிஃப் தான் இருக்கும், மாற வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த மாதிரி நீங்க டாரிஃபை பொறுத்த வரைக்கும் நீங்க எங்கனாலும் நீங்க வந்து காம்படிட்டிவ் கேட்டு பார்க்கலாம். எங்களோட டாரிஃப் தான் இருக்கிறதுலே கம்மியா இருக்கும். அண்ட் அப்கோர்ஸ் யூஸ்வலி எங்களோட பேஷண்ட்ஸ் எல்லாருக்கும் வரும்போது what ever எங்களால பெஸ்ட்டாக நிறைய பேருக்கு நம்ம டெஸ்ட் பண்றதா இருக்கட்டும், இன்ஃபேக்ட் நம்ம ஆஃபர் கொடுக்குறோம், what ever it is, என்ன உங்களுக்கு ஃப்ரீயா பண்ணுமோ பெனிஃபிட். இன்ஃபேக்ட் இப்போ கூட நம்ம வந்து ரோட் சேஃப்டி அவேர்னஸ்க்கு நம்ம லாஸ்ட் வீக் பண்ணோம். ஆயிரம் பேருக்கு ஹெவி வெஹிக்கிள் லைசன்ஸ் வச்சிருக்க டிரைவர்ஸ்க்கு ஆயிரம் பேருக்கு கம்ப்ளீட் ஃப்ரீ கேட்ராக்ட் சர்ஜரி பண்ணோம். அதுல.
Audio Jungle. Audio Jungle.